வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னவென்று சொன்னால், அதாவது இலங்கையிலே NSL என்று சொல்லக்கூடிய லீக் போட்டி ஒன்று இடம்பெற்றது. அது முடிவுக்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக இறுதிப் போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டி யாருக்கு யாருக்கெல்லாம் இடம்பெற இருக்கின்றது, எத்தனை மணிக்கு இடம்பெற இருக்கின்றது, அது மாத்திரமல்லாமல் இந்த போட்டிக்கு ரசிகர்கள் பார்வையிட முடியுமா என்ற தகவல் எல்லாம் உங்களுக்கு இந்த காணொலியிலே நான் வைத்திருக்கிறேன். அது மாத்திரமல்லாமல் நேற்றைய தினம் இடம்பெற்ற மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய நேற்றைய தினம் மூன்றாவது நான்காவது போட்டியில் இடம்பெற்றது. மூன்றாவது போட்டியாக இடம்பெற்ற போட்டி மேற்கிந்திய தீவுகள் அதே போன்று சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கான போட்டி, அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி, அதை விட சுறுசுறுப்பான விறுவிறுப்பான ஒரு போட்டி ஒன்று இடம்பெற்றது. பல குழப்பங்கள் நிகழ்ந்த போட்டியாக இடம்பெற்ற போட்டி இந்தியா வெர்சஸ் நியூசிலாந்து அணிகளான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டி தொடர்பாகவும் நான் உங்களுக்கு முழுக்க முழுக்க தர இருக்கிறேன். முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் முறை பாக்குறீங்களா இருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல அந்த பெல் ஐக்கனையும் இப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துள்ளோம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இலங்கையிலே ஒரு சில நாட்களாக இடம்பெற்று வந்த, குறிப்பாக அனைத்து விதமான நபர்களையும் இன்டர்நேஷனல் பிளேயர்களாக இருக்கலாம் அல்லது உள்ளூர் கழகமட்ட போட்டிகளில் விளையாடக்கூடிய பிளேயர்களாக இருக்கலாம், அனைத்து பேர்களும் விளையாடிய NSL national super league cricket சுற்று போட்டியினுடைய இறுதிப் போட்டி இன்றைய தினம் இலங்கையிலே தம்புள்ள சர்வதேச மைதானத்தில் இடம்பெற இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கக்கூடிய. இந்த போட்டியானது இரண்டு அணிகள், குறிப்பாக கொழும்பு அதே போன்று ஜஃப்னா அணியர்களுக்கான போட்டி இடம்பெற இருக்கின்றது. குறிப்பாக இந்த போட்டி தம்புள்ள மைதானத்தில் இடம்பெற இருக்கின்றது. சரியாக இன்றைய தினம் 1:30 மணி அளவில் இந்த போட்டி இடம்பெற இருக்கிறது. இந்த போட்டிக்கு ரசிகர்களை அன்போடு அழைத்திருக்கின்றார்கள் இலங்கை கிரிக்கெட் சபை. அது மாத்திரமல்லாமல் ஃப்ரீ என்ட்ரியாக இலங்கை கிரிக்கெட் சபை இதனை வழங்கி இருக்கிறது. தம்புள்ள மைதானத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது இந்த போட்டியினை பார்வையிட வேண்டும் என்பதாக ஆசைப்படுபவர்கள் ஃப்ரீ என்ட்ரி, நீங்கள் எந்த விதமான டிக்கெட் கட்டணங்களும் செலுத்தப்படாமல் நீங்கள் சென்று பார்வையிடக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு நிகழும் என்பதனை அறிய தருவதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் சுற்றுப் போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் நேற்றைய தினம் அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி, குறிப்பாக மூன்றாவது போட்டியும் நான்காவது போட்டியும் இடம்பெற்றது. இரண்டு போட்டியுமே அருமையாக இருந்தது, பார்ப்பதற்கு ஒரு ரசனையான ஒரு போட்டியாக இருந்தது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் இடம்பெற்ற மூன்றாவது போட்டியாக இடம்பெற்ற போட்டி மேற்கிந்திய தீவுகள் அதே போல சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலில் துடுப்படுத்தாடிய மேற்கிந்திய தீவுகள் அணியினர் 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் 118 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 6 விக்கெட்டுகளை இழந்து என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. மேற்கிந்திய தீவுகள் அணி சார்பாக மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார் டைலர். மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி 44 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆட்டம் இழக்காமல் 41 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று குயினா 4 ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று ஹைலை 10 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். அதே போல 17 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 21 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம் அடங்கலாக என்பது குறிப்பிடத்தக்க. மொத்தமாக மேற்கிந்திய தீவுகள் அணியினர் 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த 118 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள், 6 விக்கெட்டுகளை இழந்து. சவுத் ஆப்பிரிக்கா அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மரிசன்ன கீப் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். 4 ஓவர்கள் பந்து வீசி 14 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இதைவிட மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார் மலபா. மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி 4 ஓவர் பந்து வீசி 29 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 4 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு இடம். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார்கள். எந்த விதமான ஒரு விக்கெட்டுகளும் இழப்பில்லாமல் 119 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள் 17.5 பந்து வீச்சு பிரதியில் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் லௌரா அணியினுடைய 69 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 55 பந்துகளுக்கு 7 4 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 107.27 இருந்தது. அதே போன்று தஸ்மின் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி 57 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 52 பந்துகளுக்கு 6 4 ஓட்டம் அடங்கலாக என்பது குறிப்பிடத்தக்க. இவருடைய ஸ்ட்ரைக் ரேட் கொஞ்சம் கூடுதலாக இருக்கின்றது, 109.61 இவருடைய ஸ்ட்ரைக் ரேட் இருக்கின்றமை குறிப்பிடத்தக்க. அதாவது முதலாவது வெற்றியினை இம்முறை இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய முதலாவது வெற்றியினை சுவீகரித்திருக்கின்றார்கள் சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல மற்றொரு போட்டியாக இடம்பெற்ற போட்டி, இரவு போட்டியாக இடம்பெற்ற போட்டி, இந்தியா வெர்சஸ் நியூசிலாந்து அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியிலே முதல்ல துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணியினர் மொத்தமாக பெற்றுக்கொண்டார்கள் 160 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். 4 விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை என்பது குறிப்பிடத்தக்க. ஒரு ஓவருக்கு 8.00 ஓட்ட விகிதத்தை பெற்றிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு இடம். அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நியூசிலாந்து அணி சார்பாக மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார்கள். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் துடுப்பாட்ட வீராங்கனை சுவிஸ் 27 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று பிளிமர் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி 34 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 23 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக்கர் 147.82 இருந்தது. அதே போன்று எமிக்லா 13 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று அரை சதம் ஒன்றினை கடந்திருந்தார். அணியினுடைய தலைவி என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். சொப்பி டெவின் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி ஆட்டமிழக்காமல் 57 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 36 பந்துகளுக்கு 7 4 ஓட்டம் என்பது குறிப்பிடத்தக்க. இவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 158.33 இருந்தமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு. அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மொத்தமாக நியூசிலாந்து அணியினர் பெற்றுக்கொண்டார்கள் 160 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். 4 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே இந்திய அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பூஜா மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி இருந்தார்கள். இவர் ஒரு ஓவர் பந்து வீசி எந்த விதமான விக்கெட்டுகளும் இல்லை, 9 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ரேணுகா சிங் 4 ஓவர் பந்து வீசி 27 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டுகள். அதே போன்று ரெட்டி ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று அசா ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. அதே போன்று பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இந்தியா அணியினர் வெறுமனே பெற்றுக்கொண்டார்கள் 102 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக்கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளையும் இழந்து இந்திய அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஸ்மித் மந்தனா 12 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 13 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம். அதே போன்று வர்மா 2 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ஹர்மன் பிரீத் மிகச்சிறப்பான முறையிலே ஓரளவு துடுப்படுத்த ஆடியிருந்தார். அவர்தான் அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக பெற்றிருந்தார். 15 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 14 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம் அடங்கலாக. மற்றவர்கள் யாருமே பெரிதாக பிரகாசிக்கவில்லை. பூஜா 8 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல தீபிக் சர்மா 13 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இவர்களை தவிர வேறு யாருமே பெரிதாக பிரகாசிக்கவில்லை. இந்தியா அணியினர் 102 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்க இந்த போட்டியிலே முதலாவது வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள் நியூசிலாந்து. அதே போல சவுத் ஆப்பிரிக்கா ஆகிய அணிகள் தங்களுடைய முதலாவது மகளிர் அணிகள் தங்களுடைய முதலாவது வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள். இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி யாசின். வணக்கம் நேர்களே.